வணக்கம் அன்பு சொந்தங்களே. நாம்பளும் இந்த அரசியல்வாதிகளிடம் ஓட்டு அன்னைக்கு வந்தால் மக்களுக்கு திருவிழா, நாம் காசு வாங்கிட்டு இருக்கிறோம். அப்போது நம்ம பிள்ளைகளும் வாங்குவாங்களா என்னங்கிறது நீங்கள் தான் பார்த்து முடிவு கட்ட வேணும். ரெண்டாவது, மோடி வந்தாலும் சரி, டிஎம்கே வந்தாலும் சரி, ஏடிஎம்கே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் சரி, ஒவ்வொரு வீட்டுக்கு வீடு தண்ணியே இவங்களால ஃப்ரீயாக கொடுக்க முடியல. ஆனால் காலையில் எழுந்த உடனே மோடிக்கு ஒன்று வேண்டாம், மோடிஜிக்கு தண்ணி ஃப்ரீயாக கொடுக்க சொல்லு பார்க்கலாம். இந்தியா முழுவதும் முடியாது. ஏன் இங்கே ஆண்டுட்டு இருக்கிற ஏடிஎம்கே டிஎம்கேக்கு தண்ணி ஃப்ரீயாக கொடுக்க சொல்லு பார்க்கலாம், கொடுக்க முடியாது. ஏன்னா அங்கேயும் பிஸ்னஸ் இருக்குது. தவிச்ச வாய்க்கு தண்ணியே கொடுக்காத இந்த அரசாங்கம் 50 வருடங்களாக மக்களையும் ஏமாற்றி கொண்டு மக்களும் ஏமாந்து கொண்டு வாக்களிக்கிறார்கள். இதுதான் உண்மை. இப்போ பார்த்தீங்கன்னா வெயிலினுடைய தாக்கம் அதிகமாயிடுச்சு. ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் 108 109 போயிட்டுருக்குது. ஏன்னா மரம் எல்லாம் வெட்டிட்டாங்க. சாலை ஓரம் சாலை விரிவாக்கம் சொல்லிட்டு மரமெல்லாம் வெட்டிட்டாங்க. பார்த்தீங்கன்னா 3548 மரங்கள் வெட்டியிருக்காங்க. ஈரோட்டில் வெயில் தாக்கம் அதிகம். கொஞ்சம் கிராமப்புறத்தில் இருந்தால் அவ்வளோ நார்மலான வெயில் தான் தெரியுது. ஆனால் ஈரோடு டவுன்லாம் போயிட்டா சரியான வெயில் தாக்கம் சமாளிக்க முடியல. அந்த அளவுக்கு நம்ம ஆண்டுட்டுருக்கிற அரசியல் பிரமுகர்கள், அரசியல்வாதிகள் ஏன் இயற்கை வளத்தை சார்ந்த பற்றி யாரும் பேச மாட்டேங்கிறாங்கன்னு பார்த்தா, இயற்கை வளம் நிலம் சார்ந்த இயற்கை வளம், ஆறு, குளம், ஏரி, இது மாதிரி பார்த்தீங்கன்னா இயற்கை வளத்தை பற்றி எந்த அரசியல்வாதிகள் வந்தாலும் பேச மாட்டாங்க. அதற்கு காரணம் என்னன்னா, அதனால இவங்களுக்கு ஒன்றும் இன்கமிங் கிடைக்க போகிறதில்ல. நாடு எப்படியோ போயிட்டு போகுது நாசமா, நமக்கு என்ன வர வேண்டியது கமிஷன், டெண்டர் இது இருந்தால் போதும். நம்மளுடைய குழந்தைகளுக்கு பேங்க் பேலன்ஸ் ஏற்றுவோம், நம்மளுடைய பொண்டாட்டிகளுக்கு 10 பவுன் 50 பவுன் 100 பவுன் வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லி சம்பாரிச்சிக்கிறாங்க. அவங்கவுங்க சேஃப்டி ஆகிக்கிறாங்க. மக்கள் நிலைமை தெருகோடி தான்.
இது எல்லாம் தெரியும். 50 ஆண்டு காலமாக அரசியல்வாதிகள் பணத்தை கொடுத்து மக்களிடம் ஓட்டு வாங்குறாங்க. அது உண்மையான வெற்றின்னு மக்கள் சந்தோஷப்பட்டு அவங்க ஆட்சி செய்கிறதை ஏற்றுக்கிறாங்க. அப்புறம் புலம்புறது மக்கள் வந்து, ஐயோ விலைவாசி, சிலிண்டர் விலை ஏற்றிட்டாங்களே, மண்ணெண்ணெய் விலை ஏற்றிட்டாங்களே, பெட்ரோலு டீசல் அப்படின்னு சொல்லிட்டு கத்த வேண்டியது. அப்போது நல்லா ஆராய்ஞ்சு திங்கிங் பண்ணி பார்த்தா மக்களுக்கு சிந்திப்பு என்பதே இல்லை. மக்கள் யோசிக்கிறதே இல்லை. இவ்வளவு காலமாக யோசிக்காமல் தான் வாக்களித்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ மோடி வந்து 1200 ரூபா இருந்தது சிலிண்டர் இந்த 10 வருஷமா. மோடி இப்போ வந்து 1000 ரூபா பண்ணியிருக்காரு. எதுக்குன்னா அரசு இந்த எலெக்ஷனுக்காக. எலெக்ஷன் முடிஞ்சு ரீடிங் வந்த உடனே பழையபடி 1200 கூட போகலாம், 1500 கூட போகலாம், 2000 கூட வரலாம். இது காரணம் என்ன? எல்லாமே பிஸ்னஸ் தாங்க. அரசியல்வாதி என்பது பிஸ்னஸ், மக்கள் சேவை கிடையாது. மோடி ஆட்சி 17 மாநிலங்களில் வடநாட்டில் ஆண்டுட்டுருக்கு. அங்கே வந்து வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுத்தா கர்நாடகா, ஆந்திரா, தமிழ்நாடுன்னு எந்த இந்திக்காரனும் இங்கே வரமாட்டான். ஆனால் அங்கேயே மணிப்பூரில் வந்து பெண்கள் நிர்வாண படுகொலை, அங்கே மணிப்பூரில் வந்து ஒரு மிலிட்ரிக்கார ஏர்மியினுடைய பொண்டாட்டியை வந்து பாலியல் தொல்லை, அது மாதிரி வந்து இங்கேயே அங்கேயே வந்து சரியில்லை. தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலை வந்து கிழிக்க போகிறாராமா. எப்படி கிழிக்க போகிறாரு? இங்கே வந்து பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் வீட்டுக்கு ஒவ்வொருத்தருக்கு வேலை கொடுத்துருவாராமா. கிழிச்சு போடுவார் அவர். எங்கேருந்து போய் கிழிக்க போகிறாரு? கிழிக்கவே முடியாது. 10 வருஷமாக ஆண்டீங்க நீங்கள், அங்கேயே ஒன்றும் செய்ய முடியல. தமிழ்நாட்டில் வந்து என்னத்தை செஞ்சிட போகிறீங்க? திங்கிங் பண்ணணுமில்ல ஒவ்வொருத்தரும். யார் திங்கிங் பண்ணுறா? யாரும் திங்கிங் பண்ணுறதில்ல. பாரத் மாதா கி ஜெயங்கிறோம். பாரத் மாதாவே இன்னைக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் பிஜேபினாவே பார்த்தீங்கன்னா இந்த ஏதோ ஒரு தவறுகள் செஞ்சிட்டு சமாளிக்க முடியாமல் போய் சேர்றது தான் பிஜேபியில். அது மாதிரி ஆட்கள் தான் அதிகமாக இருக்கிறாங்க பிஜேபியில். அதனால் பிஜேபி வந்து மதவாதத்தையும் கடவுளையும் மொழியும் இனத்தையும் வச்சுட்டு அவங்க ஆட்சி செய்வாங்க. அது மாதிரி ஆட்சி நம்ம தேவையில்லை தமிழ்நாட்டில். எதற்காக பிஜேபி? எதற்காக இந்திக்காரன்? எதற்காக இங்கே தமிழ்நாட்டில்? திராவிடனே 50 வருஷமா ஆண்டுட்டு இருக்கிறான். இங்கே வெளியிருந்து வந்த திராவிடனே நமக்கு தமிழர்களுக்கு 50 வருடமாக ஆண்டுட்டு இருக்கிறான், ஒன்றுமே செய்யலை. அப்போ ஹிந்திக்காரன் வந்து என்ன செஞ்சிட போகிறான்? இது திங்கிங் பண்ணணும் இல்லை.
எலெக்ஷன் வந்தால் மக்களுக்கு கொண்டாட்டம். நாம் வந்து 100க்கு 200க்கு வந்து ஓட்டு காசு கொடுக்கலன்னு சண்டை போடுறோம் மக்கள். ஆனால் நம்ம பிள்ளைகளுக்கு இதே நிலைமைக்கு ஆக்கி விட்டு போவீங்களா? ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். இவங்கனால ஒரு சாதாரண குடி தண்ணீரே இலவசமாக தர முடியாத இந்த ஆட்சியாளர்கள், எந்த ஆட்சியாளர்கள் வந்தாலும் சரி கொடுக்க முடியாத என்ன ஆட்சியாளர்கள் இவங்கெல்லாம்? என்ன நாட்டுக்காக என்ன மக்களுக்காக செஞ்சிட்டாங்க? என்ன செஞ்சிருக்காங்க? ஒன்றும் செய்யல. எத்தனையோ படித்த இளைஞர்கள் ஒரு வருஷத்துக்கு 40 லட்சம் பேர் படிச்சுட்டு வரான். ஒரு வருஷத்துக்கு 2.5 லட்சம் பேர் படிச்சுட்டு வரான். ஒருத்தனு கூட வேலை வாய்ப்பு இல்லை. அப்போது எல்லாமே கண் துடைப்பு தான். வேலை வாய்ப்பு என்பது தமிழகத்தில் இந்திக்காரனுங்க தான் அதிகமாக இருக்குது. தமிழரிடத்தில் தமிழகத்தில் வேலை வாய்ப்பு தமிழருக்கு இல்லை. அதனால இது வந்து கண் துடைப்பு வேலை. எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி டெண்டர் கமிஷனுக்காக பாடுபடுறாங்க. அந்த 5 வருஷம் முடிஞ்சோடனே அப்புறம் பழையபடி வந்து மக்கள்கிட்ட காய் காலில் விழுந்து ஓட்டு வாங்குறது. ஜெயித்த பிறகு தொகுதி பக்கம் வர மாட்டாங்க, போயிடுவாங்க. அங்கே டெண்டர் இங்கே கமிஷன் இங்கே, அவங்க சேஃப்டியாக வராங்க. ஆனால் மக்கள் நிலைமை, மக்களுக்கு கடனாளியாக தள்ளப்பட்டார்கள். இதுதான் உண்மை. மக்களும் விரும்பி விரும்பி ஓட்டு போட்டாங்க. என்ன எனக்கு தெரிஞ்சதெல்லாம் சில உறவுகள், நாங்கள் களப்போராளிக்காக செல்லும்போது சில உறவுகள் எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தாமே இருக்கும். அட எந்த ஆட்சி வந்தாலும் இப்படி தான் இருக்கும் நீங்கள் சொல்லக்கூடாது. அது எந்த ஆட்சி வந்தது? நீங்கள் 2 திருடர்களை தான் தேர்ந்தெடுத்தீர்கள் காசு ஓட்டு வாங்கிட்டு. அப்போ எந்த ஆட்சி வந்தது? இந்த 2 ஆட்சி தான் இருந்தது, வேற ஆட்சி வந்ததா? சிந்தனையே இல்லாத மக்கள் தமிழக மக்கள். சிந்திக்கவே டைம் கொடுக்காம வச்சிருக்கிறாங்க. அப்படியே அடித்தட்டுலேயே வச்சிருக்காங்க. கொஞ்சம் சிந்திச்சானாதான் இவனுக்கு சம்பாதிக்க முடியாதுல்ல. அதனால இயற்கை வளத்தை பற்றியும் யாரும் திங்கிங் பண்ணுறதில்ல. மரங்களை வெட்டி தான் ரோடு போடுவேன்னா என்ன ஒரு இதுக்கு ஒரு அரசாங்கம்னு சொல்லிக்கிறோம். மரத்தை வெட்டாமல் ரோடு போட முடியாதா? அதாவது எந்த அரசாங்கம் வந்தாலும் சரி இயற்கை வளத்தை பற்றி கண்டுக்கிறதே இல்லை. இயற்கை வளம் தமிழகத்தில் சுரண்டல், கார்ப்பரேட் நிறுவனங்கள், இதுதான் உண்மை. அதனால தான் வெயிலினுடைய தாக்கம் அதிகம். அதனால் ரொம்ப நாம்பளே இவ்வளோ கஷ்டத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பிள்ளைகள் எப்படி வாழ்வாங்கன்னு ஒவ்வொரு பெற்றோரும் திங்கிங் பண்ண வேணும்.
அதுதான் சொல்கிறேன், வேண்டாம். இந்த பிஜேபி நம்ம தமிழ்நாட்டில் தேவை இல்லை. ஏடிஎம்கே தேவையில்லை, டிஎம்கே தேவையில்லை. ஏன்? பார்த்தாச்சு ஆட்சி வரைமுறைகள் எப்படின்னு, ஒன்றுமே செய்யலை. அவங்க எல்லாம் பேங்க் பேலன்ஸ் சேஃப்டி பண்ணிக்கிட்டாங்க. மக்களுக்கு தெருவழியில் விட்டுட்டாங்க. ஒவ்வொருத்தர் மேலேயும் 2,68,000 ரூபா கடங்கிறாங்க. யாரா கடன் பண்ணாங்க? நாங்களே பண்ணோம். கொள்ளை அடித்து எங்கள் வரி பணத்தை நீங்கள் வந்து சொத்து சேர்த்து வச்சுட்டு அந்த பணம் தான் அதை வந்து நீங்கள் சொத்து சேர்த்து நீங்கள் செட்டில் ஆகிட்டீங்க, எங்களுக்கு கடனாளிங்கிறீங்க. கிறுக்கு பயனாக்குறீங்க மக்களுக்கு. ஒவ்வொரு ஆட்களும் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்த ஒவ்வொரு மனிதர்களும் தவறுகளை தட்டி கேட்க வேண்டும். வாக்கு சேகரிக்கும் போகும்போது ஊருக்குள்ளேயே விடக்கூடாது, துரத்தி துரத்தி அடிக்கணும் இவங்களுக்கெல்லாம். மக்களுக்காக எதுவுமே செய்யலை. அண்ணாமலைஜி ஹிந்திக்காரன் உள்ள வருவேன்னு எப்படியாவது பிஜேபி ஹிந்திக்காரன் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு மாரடிக்கிற அப்படி அண்ணாமலைஜி. அவரு ஒரு தமிழர். பாதி தமிழர் திராவிடம் எப்படியாவது இன்னும் ஆட்சிக்கு வரக்கூடாதா, வெற்றி அடையக்கூடாதா அப்படின்னு பாதி தமிழர் வந்து திராவிடனுக்கு மாரடிக்கிறாங்க. அப்புறம் பாதி தமிழர்கள் வந்து ஜாதி கட்சி ஆகி போச்சு. எங்கே போய் தமிழரிடத்தில் ஒற்றுமை இருக்கு? ஒற்றுமை இல்லை. தமிழன் தமிழ் நிலத்தை ஆள முடியல. இதுதான் உண்மை. கர்நாடகா, ஆந்திரா, கேரளாலாம் பார்த்தீங்கன்னா அவங்க நிலத்தில் அவங்க மட்டும்தான் ஆள முடியும், வேற யாரும். இன்னைக்கு இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சிறந்த முதல்வர், இந்தியாவில் எண்ணற்ற மாநிலங்கள் இருந்தாலும் அத்தனை மாநிலத்திலும் சைடு வாங்கிட்டு நம்பர் 1 இருக்கிற இன்னைக்கு இந்தியாவில் சிறப்பாக ஆட்சி நடக்கிற ஒரே மாநிலம் ஆந்திரா மாநிலம்தான். ஜெகன்மோகன் ரெட்டி மக்களுக்கு எண்ணற்ற சலுகைகள். இன்னைக்கு இருக்கிற தலைவர்களையே அவர் தான் சிறந்த முதல்வர். இந்தியாவின் சிறந்த முதல்வர் ஆந்திராவின் முதல்வரான ஜெகன்மோகன் ரெட்டி அவர் தான். மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை வாரி வழங்குறார். ஏன்? அவர் ஒரு யங்குமேன். அவங்களுக்கு அடித்தட்டு மக்களுடைய நஷ்டங்களை எல்லாம் தெரியுது. எப்படி மக்களுக்கு சலுகை செய்யணும், எப்படி என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது எல்லாமே திங்க் பண்ணி அன்றாட வந்து ஏதோ ஒரு சலுகைகள் செய்து கொண்டிருக்கிறார். அந்த ஜெகன்மோகன் ரெட்டி ஐயா போல யாருமே ஆட்சி செய்ய முடியாது. எல்லாம் வேஸ்ட் ஃப்ளோ, இதுதான் சொல்ல முடியும் அன்பு சொந்தங்களே. அதனால் நாம் இந்த நமக்கு தெரிஞ்சது என்ன, இந்த ரெண்டு திருட்டு பையங்களுக்கு தான். இவங்களை விட்டால் நமக்கு வழி இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிறீங்க. வழி இருக்குது, எத்தனையோ தலைவர்கள் இருக்கிறாங்க ஆட்சியில். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இப்போ சீமான் அவர் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து மக்களை பற்றி பட்டி தொட்டி மூளை முடுக்கு எல்லா பக்கம் பேசிகிட்டு இருக்காங்க. அவருக்கும் ஒரு சான்ஸ் நீங்கள் கொடுக்கலாம். 14 வருஷமாக உங்களோட தான் கூட்டணி, ஆனால் ஒரு சான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறீங்க. திருட்டு பயணியே மறுக்கா மறுக்கா தேர்ந்தெடுத்து நாடு நாசமாக போயிடுச்சு. ஒன்றும் பண்ண முடியாது.
அதனால் மாற வேணும், அடிப்படையே மாற வேணும். வெயில் தாக்கம் அதிகமாக இருக்குன்னா என்ன காரணம்னு உங்களுக்கே தெரியும். இயற்கை வளத்தை பற்றி சிந்திக்காத அரசியல்வாதிகள், எங்கே டெண்டர் எங்கே கமிஷன் சிந்திக்கக்கூடிய அரசியல்வாதிகள், யார் நாடு எப்படி இருக்கும்? குட்டிச்சவராக தான் மக்களை வைத்து கொண்டிருக்கிறார்கள். மாற்றம் வர வேண்டும்.